வணக்கம். அன்பான நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இப்பதிவினை பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தத்துவங்கள். பழக பழக பாலும் புளிக்கும் என்பது அன்பிற்கும் உரியதே. வசதி என்பது பணத்தில் மட்டுமல்ல, மனதுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் வசதியான வாழ்க்கைதான். வெற்றிக்கு துணையாக இருப்பவன் நண்பன், வெற்றிக்கு காரணமாக இருப்பவன் எதிரி. ரசிப்பவை அனைத்தும் அழகல்ல, பார்க்கும் பார்வையிலும் மனதில் எழும் எண்ணங்களில் மட்டுமே உள்ளது. உபதேசம் செய்யாதே, உதாரணமாயிரு. ஊரை பழிக்காதே, உன்னை மாற்றிக்கொள். நாம சிரிக்கணும் என்று நினைக்கிறவங்க முன்னாடி சிரிப்பு வராவிட்டாலும் சிரிக்கணும். நாம் அழவேணும் என்று நினைக்கிறவங்கள் முன்னாடி அழுகையை வந்தாலும் அழக்கூடாது. தண்ணீரைப் போல் இருங்கள், அதனால் ஒதுங்கிச் செல்லவும் முடியும், உடைத்தெறியவும் முடியும். தன் மதிப்பே தன்னை உயர்த்தும், தன்னம்பிக்கையை வாழ்க்கையை உயர்த்தும். நன்றி, வணக்கம்.